நீங்கள் எப்படி உட்காந்து கேட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்டால், ஆ சரி, ஆ சரி. பொதுவாக இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற போது யாராவது பக்கத்தில் வந்தால் என்ன அர்த்தம் தெரியுமா? நைஸாக காதுகிட்ட வருவார், நீ பேசி கிழிச்சதெல்லாம் போகிறோம், மரியாதையாக வருது. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க, சோடா கொடுக்குற மாதிரி கிட்ட வருவா. சோடா கொடுக்கறது இல்லை, காதில் சொல்கிறது தான் அதில் முக்கியம். ஆ ஆ ஆமாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ போனது பொருளா அப்படின்னு. இவர் என்ன வந்து சொல்கிறாருன்னு கேட்டால், நிறுத்திடாதீங்கிறார். நிறுத்திடாதீங்கன்னா உடனே நான் மகிழ்ச்சி அடைஞ்சு நம்ம பேச்சை ரசிக்கிறார் போல. வேற ஒரு வேலை இருக்கு, அது முடிகிற வரைக்கும் நீ பேசிட்டு.